இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் எதுக்குமே செவி சாய்க்காமல் அவர்கள் பாட்டு அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு எவன் வசைபாடினானோ அவனுக்கே வந்து காவல் பாதுகாப்பையும் அளித்து நம்மை ஒரு சட்டை செய்கின்ற அளவிற்கு கூட இல்லை. இன்னும் நமது சமுதாயத்தை சார்ந்த பதினஞ்சு எம்எல்ஏக்கள் அனைத்து கட்சிகளிலும் இருக்கிறார்கள். ஒருவர் கூட இதை பற்றி வந்து ஒரு அறிக்கை கூட விடவில்லை. மூன்று அமைச்சர்கள், ஒரு சபாநாயகர், ஒரு வாரிய தலைவர் என்று பல்வேறு அரசு பதவிகளிலும் நம்மவர்கள் இருந்தாலும் நமக்கு ஏற்பட்ட இந்த இழுக்கை, பெருந்தலைவருக்கு ஏற்பட்ட இழுக்கை, சமுதாயத்துக்கு ஏற்பட்ட இழுக்கை எடுத்து சொல்வதற்கே அவர்களால் முடியவில்லை என்று சொன்னால் அவர்களை என்னவென்று நாம் நினைப்பது? எதற்காக அவர்கள் பின் வந்து சமுதாய கூட்டங்களுக்கு வருகிறார்கள்? சமுதாயம் என்று ஏன் சொல்லிக் கொள்ளுகிறார்கள்? மந்திரியாக இருப்பவர்கள் எதுவுமே வாய் திறக்கவில்லை. இதே வேற சமுதாயத்தை சொல்லி இருந்தால் அந்தந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மந்திரியாக இருந்தால் மந்திரி வந்து குறைந்தபட்சம் முதல்வரை சந்தித்தாலும் இதனுடைய கொதிப்பை சொல்லி இருப்பார்கள். நாங்களும் பத்து தினங்களாக பல்வேறு முயற்சிகளில் முதல்வரிடம் சங்கத்தின் சார்பாக இந்த கண்டனங்களை தெரிவிப்பதற்கு நேற்று வரை முயற்சித்தும் அதற்கும் எந்த வழி இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால், ஒன்று மக்கள் சக்தி கிளம்பி எழுந்தால் தான் இவர்கள் வந்து அடங்குவார்கள். தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. வெறும் முக்தார் மட்டுமல்ல, முக்தாரும் ஒரு கருவி. முதலில் ஆர் எஸ் பாரதி பேசினார், பின்னர் திருச்சி சிவா பேசினார், டாக்டர் காந்தராஜ் பேசினார், இப்பொழுது இந்த முக்தாரை பேச வைத்திருக்கிறார்கள். ஆக வெறும் முக்தாராக நாங்கள் கருதவில்லை. இவர்கள் பின்புலத்தில் ஏதோ ஒரு அரசியல் சக்தி செயல்படுவதனால் தான் இவ்வளவு தைரியமாக பேச முடிகிறது. உங்களுக்கு ஒரு பிராண்டை அளித்தால் தான் இன்னொரு பிராண்டை வந்து உருவாக்க முடியும். அது தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். அதை போல காமராஜர் என்ற பிராண்டை, காமராஜர் என்ற சொல்லை இந்த மக்கள் மனதில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு குறுகிய நோக்கத்தோடு, வேறு ஒருவரை நிலைநிறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு கட்சி இதனை திட்டமிட்டே செய்து செய்து வருகிறது என்பதுதான் எங்களது எண்ணம். நாடார் மகாஜன சங்கம் அனைத்து நாடார் அமைப்புகளையும் ஒரே குரலாக எதிரொலிப்பதற்குரிய முயற்சியை நாங்கள் செய்தாலும் தனித்தனியாக செய்து கடமையாற்றிவிட்டு செல்லக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாம் அனைவரும் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையிலே ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி மவுண்ட் ரோடிலே ஒரு மாபெரும் பேரணியை எப்படி டிஎன்பிற்காக அந்த காலத்தில் ஒரு எழுச்சியை உண்டாக்கினோமோ, இன்று நாம் தன்மானத்திற்காக நம்மை சொல்லுகிறான், கள்ள நோட்டு அடித்தவர்கள், உணவு கலப்படம் செய்தவர்கள் இவருக்கு ஆதரவாக பெருந்தலைவர் இருந்தார் என்று. இதையெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு மானக்கேடான வார்த்தைகளை உபயோகிக்கிறான். இதே வார்த்தைகளை மற்ற சமுதாயத்தை பார்த்து சொல்லியிருந்தால் இவ்வளவு நேரத்தில் வந்து வேகம் வந்திருக்கும். நாம் அனைவருமே தொழில் செய்யக்கூடியவர்கள் என்ற ஒரு எண்ணத்தில் அனைத்தையும் பொறுமையாக கையாள வேண்டும். அவனை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும், அவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த சேனலை முடக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இருந்தாலும் அதை கண்டுகொள்ளவில்லை என்றால் அனைவரும் ஒன்று கூடி ஒரே குரலாக மீண்டும் அண்ணா சாலையிலே மாபெரும் பேரணியை திரட்டி இந்த அரசாங்கத்திற்கு நமது உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற வகையில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்துவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துக்கொண்டால் அன்றைய தினம் சென்னையில் நடத்தி என்றைக்கு அந்த பேரணி என்பதை அறிவிப்பதற்கு நாடார் மகாஜன சங்கம் முன்னெடுத்து வருகிறது. நெல்லை தூத்துக்குடி சங்கத்தில் அந்த ஆலோசனை கூட்டம் என்ன நடக்கும் என்று அண்ணாச்சிகளோடு அனைவரிடமும் கலந்து கொண்டு அந்த கூட்டத்திலே என்று பேரணி என்று தேதியை அறிவித்து நாம் அனைவரும் ஒரே கரத்தில், நமக்கு பல்வேறு அமைப்பு இருக்கலாம், பல்வேறு கட்சிகள் இருக்கலாம், அதையெல்லாம் தூரத்துக்கு வைத்துவிட்டு கண்டிப்பாக அந்த பேரணியிலே மானமுள்ள எம்எல்ஏக்கள், நாடார் எம்எல்ஏக்களும் மந்திரிகளும் கலந்து கொள்ளுகின்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் வருகின்ற தேர்தலிலே அவர்கள் அத்தனை பேரையும் இந்த சமுதாயம் புறக்கணிக்க வேண்டும் என்று நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக அறிவித்து யூடியூபர் முட்டாள் முக்தார் மீது நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்ய வேண்டும், அந்த சேனலை முடக்க வேண்டும். முதல்வரை பற்றியோ அவரது குடும்பத்தினரை பற்றியோ வேற எவராவது பேசினால் தாமாக முன்வந்து நடவடிக்கை எடுக்கின்ற காவல்துறை ஒன்பது ஆண்டு காலம் முன்மாதிரி ஆட்சியை வழங்கிய பெருந்தலைவரையும் ஒரு சமுதாயத்தையும் இழிவாக பேசுபவரை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் ஆர்ப்பாட்டத்தின் எதிரொலியாக சைபர் கிரைமிலே நெல்லை தூத்துக்குடி கம்ப்ளைண்ட் செய்தது, விசாரித்தார்கள். நானும் உடன் சென்றேன். காணொலியை கேட்டார்கள், கொடுத்தோம். பின் அந்த உரையாடலை எல்லாம் பதிவாக கொடுங்கள் என்று சொன்னார்கள், அதையும் கொடுத்தோம். வாங்கி வைத்துவிட்டு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லிவிட்டு இன்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. நாம் இப்படியே பேசி பேசி நம் மனசில் இருக்கின்ற வேதனைகளை வெளிப்படுத்தி விட்டு மட்டும் இருந்தால் நடக்காது. நிச்சயம் மாபெரும் பேரணி சென்னையிலே நடக்க வேண்டும். அந்த மக்கள் சக்தியை பார்த்து இந்த அரசாங்கம் தனது கடமையை செய்ய வேண்டும் என்று கூறி எங்களது கண்டன உரையை நிறைவு செய்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.